வணக்கம், சிவபிரகாசம். நம்ம தேசிய பறவை, தேசிய மரம், தேசிய பூ, தேசிய விலங்கு இது எல்லாமே நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிறோம். நம்ம பாண்டிச்சேரிக்குன்னு நம்ம ஸ்டேட்டுன்னு இருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்டேட்டுக்கான பறவை, மரம், பூவு, விலங்கு இது நம்ம தெரிஞ்சுக்கிறது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா? அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. எல்லா பசங்களுக்கும் எல்லா மாணவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்மளும் தெரிஞ்சுக்கிறது நல்ல த- பொது விஷயம் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம பாண்டிச்சேரியுடைய பறவை பார்த்தீங்கன்னா குயில், ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுடைய மரம் வந்து பார்த்தீங்கன்னா வில்வ மரம். ம். பூ வந்து நாகலிங்க பூவு, விலங்கு வந்து அணில், ஓகேங்களா? இதில் ஒரு நம்ம ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் வந்து ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்க பாண்டிச்சேரியை. அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டே இதில் பாருங்கள், இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ம் இது எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது நாமளும் எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.